திருநாம கீர்த்தனம் பாடாத நாவும் இருந்தென்ன பயனோ நாதா? இறைவாவும் அன்புக்கு சாட்சி சொல்லாத உதடுகள் எனக்கே நாதா? நான் வாழ்வதும் எதற்கோ தேவா? திருநாம கீர்த்தனம் பாடாத நாவும் இருந்தென்ன பயனோ நாதா? இறைவாவும் அன்புக்கு சாட்சி சொல்லாத உதடுகள் எனக்கே நாதா? நான் வாழ்வதும் எதற்கோ தேவா? உலர்ந்திடும் நன்னாளை பாடி அறிவிக்கும் குயிலுடன் சேர்ந்து நான் உம்மை பாடுவேன். நதியதன் அலை பாடும் சங்கீதம் ஏந்தும் குளிர்காற்றில் இணைந்தும்மை துதிப்பேன். திருநாம கீர்த்தனம் பாடாத நாவும் இருந்தென்ன பயனோ நாதா? இறைவாவும் அன்புக்கு சாட்சி சொல்லாத உதடுகள் எனக்கே நாதா? நான் வாழ்வதும் எதற்கோ தேவா? அந்திம தீர்ப்பு நாள் விரைவில் வரும் என்று ஆவலாய் யாவரும் நோக்குகின்றோம். வானமேகங்களில் நீர் வரும் அந்நாள் வானோர்களோடு உம்மை புகழ்வேன். திருநாம கீர்த்தனம் பாடாத நாவும் இருந்தென்ன பயனோ நாதா? இறைவாவும் அன்புக்கு சாட்சி சொல்லாத உதடுகள் எனக்கே நாதா, நான் வாழ்வதும் எதற்கோ தேவா.
பங்கேற்கிற பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. கிறிஸ்துக்கு பெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை காலை திருப்பலி பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். சென்ட் ஜோன் ஆஃப் ஆர்க் என்ற புனிதை நினைவு கூறப்படுகின்றார். என்னை ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும். தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்புடுக்கின்ற குடும்பங்கள், இராணுவ வீரர்கள், குழந்தைகள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். சேலம் திருப்பாடல் நூறு. மகிழ்ச்சி நிறை பாடலுடன் ஆண்டவர் திருமுன் வாருங்கள். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் தின் வாருங்கள். அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ்ச்சி பாடலோடு அவர் திருமுற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர்தம் பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். ஆண்டவர் கூறுகிறார். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
இயேசுவும் அவருடைய சீடரும் எரிகோவுக்கு வந்தனர். அவர்களும் திரளான மக்கள் கூட்டமும் எரிகோவை விட்டு வெளியே சென்றபோது திமேயுவின் மகன் பார்த்திமேயு வழியோரம் அமர்ந்திருந்தார். பார்வையற்ற அவர் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். நாசரேத்து இயேசுதான் போகிறார் என்று அவர் கேள்விப்பட்டு, ஓ இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கத்தத் தொடங்கினார். பேசாதிருக்குமாறு பலரை அவர் அதட்டினர். ஆனால் அவர் தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். இயேசு நின்று அவரை கூப்பிடுங்கள் என்று கூறினார். அவர்கள் பார்வையற்று அவரை கூப்பிட்டு, துணிவுடன் எழுந்து வாரும், இயேசு உம்மை கூப்பிடுகிறார் என்றார்கள். அவரும் தம் மேலுடையை எறிந்துவிட்டு குதித்தெழுந்து இயேசுவிடம் வந்தார். இயேசு அவரை பார்த்து, உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார். பார்வையற்றவர் அவரிடம், ராபூனி, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு அவரிடம், நீர் போகலாம், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். உடனே அவர் மீண்டும் பார்வை பெற்று அவரை பின்பற்றி அவருடன் வழி நடந்தார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கேட்கலாம்.
Rabboni, let me see. ராபூனி, நான் பார்வை பெற வேண்டும். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, seeing is equal to believing, believing is equal to seeing, having seen is equal to following. சுத்தமான பார்வை நம்பிக்கைக்கு இட்டு செல்லுகிறது. சுத்தமான நம்பிக்கை பார்வைக்கு இட்டு செல்லுகிறது. பார்வைக்கு பின் பின்பற்ற அழைத்து செல்லுகிறது. இப்பொழுது கடிதங்கள் எழுதுவது என்பது குறைந்து போய் விடுகிறது. இன்னும் பல வகையான உபகரணங்களின் வழியாக நம்முடைய செய்திகளை பகிர்ந்து கொள்ளுகிறோம். இந்த பகிர்ந்து கொள்ளப்படும் பொழுது அவர்கள் நம்மை பின்பற்றுகிறார்கள். ஒருவேளை இயேசு இந்த காலத்தில் வாழ்ந்திருந்தால் அவரை எத்தனை பேர் இப்படி பல வகைகளில் பின்பற்றுவார்கள்? இந்த பார்த்திமேயு குருடனை பற்றி இன்றைய நற்செய்தி. He followed him along the road. Mark பத்து ஐம்பத்தி ரெண்டு. அவன் சாலை வழியாக தொடர்ந்தான். அவனுக்கு கண் தெரியவில்லையே தவிர உள்ளத்திலே அவன் பலவற்றை அறிந்து வைத்திருந்தான். அதுதான் இப்பொழுது நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். பார்வை தெரியவில்லை, ஆனால் தெரிந்து வைத்திருந்தான். இயேசு யார், அவர் என்ன செய்கிறார், அவரிடம் சென்றால் தனக்கு கண் பார்வை நிச்சயமாக கிடைக்கும், எப்படியாவது அவருடைய கவனத்தை பெற வேண்டும் என்றெல்லாம் நினைத்து, தாவீதின் மகனே என் மீது இரக்கமாயிரும் என்று கூவி அழைத்து இயேசுவின் கவனத்தை தன்மேல் திருப்பச் செய்து அவன் விரும்புவதை பெற்றுக்கொண்டான். ஏனென்றால் இயேசுவை பற்றி அறிந்திருந்தான். பிறகு இயேசுவை பின்பற்ற விரும்புகிறான். இயேசு செல்கின்ற வழியில் செல்கிறான். இப்பொழுது நம்மில் அநேகர் பெயரளவுக்கு கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்துவை பற்றி எவ்வளவு தூரம் தெரிந்து வைத்திருக்கிறோம்? அல்லது கிறிஸ்துவத்தினுடைய தன்மை, கிறிஸ்துவத்தினுடைய தேவைகள், சான்று பகர்தல், மூட நம்பிக்கைகள் நிறைய இருக்கு. மூட நம்பிக்கைகள், சம்பிரதாயங்கள், என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் செய்கின்ற சடங்குகள் இன்றைக்கும் பல இடங்களிலே, இன்னும் சொல்ல போனால் கன்னியர் மடங்களில் கூட இந்த குத்து விளக்கு ஏற்றுவது என்பதுடைய தன்மை தெரியாவிட்டால் குத்து விளக்கு ஏற்றாதீர்கள். கிறிஸ்துவை மையமாக கொண்டு கிறிஸ்து சிலுவை இருந்தால் குத்து விளக்கு ஏற்றுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கு அதனுடைய தாத்பரியம் தெரியவில்லை. இந்த அறியாமை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த குருடன் அறிந்திருந்தான், நீ அறிந்திருக்கிறாயா? இல்லை. உன்னுடைய குருட்டுத்தனத்தை நீக்கிக்கொள், தெரிந்து கொள், புரிந்து கொள், செயல்படுத்து. தெரிந்து கொள்ளவோ புரிந்து கொள்ளவோ முயற்சி இல்லை. பத்தோடு பதினொன்றாக நானும் செய்கிறேன் என்று பெயர் வழிகள். ஆக என்னுடைய விசுவாசம் எதை சான்று பகர்கிறது? We truly are visually weak. Our will weakened by the sin dims the truth in our intelligence, making us pick out what is not suitable for us. உண்மையிலேயே நாம் பார்வையில் பலவீனர்களாயிருக்கிறோம். நமது விருப்பம் பாவத்தினால் பலவீனமடைகிறது. நமது அறிவு உண்மையை குறைக்கிறது. ஆண்டவரை நாம் பார்த்து தெரிந்து கொள்கிறோம். உங்கள் கண்கள் வழியாக ஆண்டவருடைய அந்த அருள் ஆசீர், அவருடைய ஆசீரளிக்கும் அந்த ரேஸ் ஆஃப் லவ், கிரணங்கள், கதிர்கள், கதிர்வீச்சு நம்மை தாக்குகிறது.
அவை கண்கள் வழியாக உள்ளத்தில் நுழைய வேண்டும். உயர்த்தப்பட்டவரை உற்று நோக்குங்கள் என்று சொல்லப்படுகிறது வேதத்திலே. அதனுடைய அர்த்தம் என்ன? அன்று பாலைவனத்திலே கோலிலே வெண்கல பாம்பை உயர்த்திய மோயிசன் சொன்னார், யாரெல்லாம் இந்த பாம்பை உற்று பார்க்கிறீர்களோ உங்கள் இந்த பாம்பு கடியிலிருந்து பாதுகாக்கப்படுவீர்கள். பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டது. அது எதை குறிக்கிறது? புதிய ஏற்பாட்டில் கல்வாரியிலே சிலுவை மரத்தில் தொங்குகின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பார்வைக்கு ஒரு குற்றவாளியை போல் காட்சியளித்தாலும் அவர் பாவங்களை போக்குகின்ற செம்மறி என்ற விவரத்தை ஒவ்வொரு கிறிஸ்துவரும் உணர்ந்திருக்கிறாரா? உணர்ந்திருந்தா அந்த சிலுவையை தூக்கி போட மாட்டான் இல்லையா? சிலுவைகளை இன்றைக்கும் வீடுகளில் வைப்பது அது கஷ்டத்தை கொடுக்கும், துன்பத்தை கொடுக்கும் என்ற மூட நம்பிக்கை. சிலுவை வாழ்வு தரும் சின்னம். உயர்த்தப்பட்டவரை உற்று நோக்க வேண்டும். ஆகவேதான் திருப்பலியிலே இது என் உடல் என்று அப்பமும் இது என் ரசம் என்று ரசக்கிண்ணமும் உயர்த்தப்படும் பொழுது அதை பார்க்க வேண்டும். பார்த்து கண்களினாலே நம்முடைய ஆராதனையை என் ஆண்டவரே என் தேவனே என்று தோமையாரை போல சொல்லி அதன் பிறகு பீடத்தில் வைத்து குருவானவர் அதற்கு ஆராதனை செய்யும் பொழுது நாமும் ஆராதனை செய்ய வேண்டும். வேதத்தினுடைய ஆழத்தை உணர்ந்தேன் என்றால் எந்த ஆண்டவர் எனக்காக உயர்த்தப்படுகிறாரோ அவரை நான் உற்று நோக்குவேன். He who prays changes history. பிரார்த்தனை செய்யும் ஒவ்வொருவரும் சரித்திரத்தையே மாற்றுகிறார். நம்முடைய ஜெபம் வல்லமையான ஜெபமாக இருத்தல் வேண்டும். Wherever you see another, there I am. எங்கெல்லாம் நீ மற்றவரை பார்க்கிறாயோ அங்கெல்லாம் நான் இருக்கிறேன். பிறரில் இறைவனை காணுகின்ற பாங்கு. காணும் இடமெல்லாம் உன் கரிய நிறம் தெரியுதடா நந்தலாலா என்பது இந்து சகோதரர்களுடைய பிலாசபி. நாம் தியத ஷதன் என்ற பிரெஞ்சு ஆன்மீக அறிஞர் கூறுகின்ற கிறிஸ்டோசென்ட்ரிக், அனைத்திலும் கிறிஸ்து மையமாக இருக்கிறார். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கின்றார் என்கிற வழியில Jesus son of David have pity on me. இந்த குருடன் பார்த்திமேயனுடைய செபம், இயேசுவே தாவீதின் மகனே என் மீது இரங்கும். நீர் எமக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம். உள்ளத்தின் ஆழத்திலே நாங்கள் உம்மை இனம் கண்டுகொண்டு உம்மை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு நீர் காட்டுகின்ற வழியிலே நாங்கள் நடக்கவும் உம்முடைய குரலை செவிமடுக்கவும் அவைகள் ஏற்படுத்துகின்ற தாக்கத்தை எங்களுடைய வாழ்வில் செயல்படுத்தவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
Let us pray. May your sacraments, O Lord, we pray, perfect in us what lies within them, that what we now celebrate in signs we may one day possess in truth. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
திருப்பலி. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
என்னில் சிநேகமாயிரும். என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
நற்கருணை நன்றி புகழ். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.